மரங்கொத்தி பறவை பொதுவாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் மடகஸ்கார் போன்ற இடங்களை தவிர உலகின் மற்ற இடங்களிலெல்லாம் பரவியுள்ளது. இவை பொதுவாக காடுகள், பாறை பகுதிகளிலும் மற்றும் பாலை நிலங்களிலும் வாழ்கின்றன. மேலும் மரங்கொத்திகளில் சுமார் 200 சிற்றினங்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவற்றில் 95% மரங்கொத்திகள் மரத்திலேயே வாழ்கின்றன. இவற்றுக்கு மிகவும் கூர்மையான வலுவான அலகுகள் உள்ளது. அவற்றை பயன்படுத்தி மரங்களில் வாழும் பூச்சிகளை முக்கிய உணவாக இவை எடுத்துக்கொள்கின்றன. இந்த பறவையின் நாக்கு நீளமாகவும் பசைத்தன்மை கொண்டிருப்பதாலும் தன்னால் செல்ல முடியாத மரம் பொந்துகளிலும் தன் நாக்கை நீட்டி அங்குள்ள பூச்சிகளை பிடித்து உண்ணக்கூடியது. மேலும் இவை பூச்சிகள் தவிர பழங்கள், பருப்புகள் மற்றும் பூவிலிருந்து வரும் தேன் ஆகியவற்றையும் விரும்பி உண்ணுகின்றன. பெரும்பாலும் மரக்கொத்திகள் மரப்பொந்துகளில் தான் முட்டையிடுகின்றன. சுமார் 2 வாரங்களிலேயே குஞ்சுகளை பொரித்து விடுகின்றன. குஞ்சுகளை பாதுகாக்க தாய் அல்லது தந்தை பறவை மரத்திலேயே காவல் இருக்கும். ஒரு பறவை மட்டுமே இரை தேடி செல்லும். சுமார் 25 முதல் 30 நாட்களில் குஞ்சுகளுக்கு இறக்கை முளைத்து பறக்கும். மரம் கொத்தி ஒரு வினாடிக்கு 20 முறை மரத்தை கொத்துகின்றன. மரத்தை இவை கொத்தும் போது ஏற்படும் ஒலியை தவிர தன் இனத்தை சேர்ந்த இதர பறவைகளுடன் தொடர்பு கொள்ளவும் மரத்தை தன் அலகுகளால் தட்டி தட்டி ஒலி எழுப்புகின்றன. அதிலும் குறிப்பாக இனப்பெருக்க காலத்தில் இணையை ஈர்ப்பதற்காக இவ்வாறு அது ஒலி எழுப்பும். மேலும் இவற்றால் ஒரு நாளைக்கு 8000 முதல் 12,000 முறை மரத்தை தன் அலகுகளால் தட்டி தட்டி ஒலி எழுப்ப முடியும்.